ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவோண நட்சத்திர வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாளைக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து திருவோண நட்சத்திரமும் பிறக்க இருக்கிறது. நாளைய தினம் வந்து சக்தி திதியும் வந்து இருக்கிறது. நாளை வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு, முருகனுக்கு, சூரிய பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பித்ரு கரகனான சூரிய பகவானுக்கு உகந்த நாளில் தான் திருவோண நட்சத்திரம் வந்திருப்பதால் தான் இந்த நாளில் இறை வழிபாடு செய்து நாம வந்து செய்த பாவங்களுக்கு எல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டாலே அதற்கு உண்டான பலன் வந்து உடனடியாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. முன்னோர்கள் சாபம், பித்ரு தோஷம், வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை என்பவர்களும் இந்த பரிகாரத்தை நாளைக்கு வந்து செய்யலாம். கர்ம வினையால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா செய்த பாவத்தால் வந்து வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லைன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா இந்த ஒரு மணி நேரத்தை வந்து நீங்க நாளைக்கு வந்து தவற விட்டுறாதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நாளைக்கு மே பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு பதினேழுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவோண நட்சத்திரம் வந்து பிறக்கிறது. திருவோண நட்சத்திரம் இருக்கும் சூரிய கோரையில வந்து வழிபாட்டை வந்து செய்வது தான் சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை மதியம் பார்த்தீங்கன்னா ஒன்றுல இருந்து ரெண்டு சூரிய கோரை இருக்கிறது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் நமக்கு கிடையாது. ஆகவே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்குள்ள வந்து திருவோண நட்சத்திரம் வந்து இருக்கிறது. சூரிய கோரையும் நமக்கு வந்து சேர்ந்து வந்திருக்கிறது. ஆகவே பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டை மேற்கொள்ள உகந்த நேரமாக அதுதான் இருக்கிறது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டுல இருந்து ஒன்பது தான். மிக மிக எளிமையான முறையில நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில வந்து ஒரு நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும்னே சொல்லலாம். நாளைக்கு இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள வந்து பூஜை அறையில ஒரு விளக்கேற்றி வைத்துட்டு குலதெய்வத்தை நீங்க மனதார வேண்டிக் கொள்ளுங்க. முதல்ல வந்து உத்தரவு வாங்கி கொள்ளுங்க குலதெய்வத்திட்ட. பெருமாளுக்கு துளசி இலைகளால வந்து அலங்காரம் செய்யுங்க. முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற ஒரு பூக்களை சாத்தி நீங்க வழிபடணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உள்ளங்கையில ஒரு கைப்பிடி அளவு கோதுமையும் ஒரு துளசி இலையையும் வந்து ஒன்றாக சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா கோதுமைக்கு நடுவே வந்து துளசியை லேசாக புதைத்து உள்ளங்கைகளில் வந்து இருக்க மூடிக்கொள்ளுங்க. பெருமாளையும் முருகரையும் வந்து குலதெய்வத்தையும் மனதார நீங்க வேண்டி உங்களுடைய பிரச்சனையை தீரணும் அப்படின்னு சொல்லியும் அறியாமல் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்கணும்னு சொல்லியும் பிரார்த்தனை செய்யுங்கள். நம்பிக்கையோடு வந்து இந்த ஒரு மணி நேரத்துல வந்து குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பத்து நிமிடமாவது இறைவனை மனதார பிரார்த்தனை செய்யணும். உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன கஷ்டம் இருக்கிறதோ அதை வந்து எல்லாத்தையும் வந்து இறைவனிடம் சொல்லிட்டு உள்ளங்கையில வந்து துளசியையும் கோதுமையையும் வந்து கட்டாயம் இருக்கணும். துளசி பெருமாளுக்கு உரிய பொருள், கோதுமை சூரிய பகவானுக்கு உரிய பொருளாக இருக்கிறது. இந்த இரண்டு பொருட்களையும் நாளைக்கு வந்து உள்ளங்கையில வைத்து கொண்டு ஏற்றி வைத்திருக்கக்கூடிய விளக்குக்கு முன்பு பிரார்த்தனை செய்தாலே போதும், உங்களோட பிரச்சனையெல்லாம் வந்து தீர்ந்து விடும்னே சொல்லலாம். அந்த வேலையை வந்து முருகப்பெருமான் பார்த்து கொள்வார். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு சஷ்டி திதியும் இருக்கிறது.
முன்னோர்களுக்கு அறிந்தோ அறியாமலோ நாம் ஏதோ ஒரு பாவம் வந்து செய்திருந்தால் அந்த பாவங்களும் வந்து மன்னிப்பு கேட்டு நாம கொள்ளலாம். திதி தர்ப்பணம் வழிபாட்டில் ஏதேனும் குறைபாடுகள் செய்திருந்தாலும் அதற்கு உண்டான மன்னிப்பையும் நாம வந்து கேட்கணும். அப்படி கேட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளணும். வாழ்க்கையில நம்மளை வந்து பின்தொடரக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் வந்து ஒரு தீர்வை வந்து தரும். இதனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு நாளில் வந்து நாம செய்ய தவற விடலாமா? இறை வழிபாட்டிற்கு உகந்த இந்த ஒரு மணி நேரத்தை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. சரி, வழிபாட்டை முடித்துட்டு அந்த ஒரு கைப்பிடி கோதுமையையும் துளசியிலையும் பார்த்தீங்கன்னா என்ன செய்யறதுன்னு சொன்னால் வழிபாட்டை முடித்துட்டு அதை ஒரு கிண்ணத்துல வந்து போட்டு பூஜை அறையில வைத்து விடுங்கள். மறுநாள் காலையில குளித்ததுக்கு பிறகு அந்த கோதுமையை ஒரு மரத்தடியில வந்து கீழே அப்படியே நீங்க தூவி விடலாம். அதே மாதிரி அந்த துளசியிலேயும் அப்படியே வந்து கால்படாத இடத்துல நீங்க போட்டு கொள்ளலாம். பசுமாட்டிற்கு அந்த கோதுமையையும் கொடுக்கலாம், தவறு கிடையாது. இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய பாவங்கள் குறைக்கப்பட்ட, முன்னோர்கள் சாபங்களும் வந்து நீக்கப்பட்ட, ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையில வந்து ஒரு ஒரு புத்துயிர் கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த நாளுக்கு அந்த நேரத்துக்கும் அத்தனை மதிப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதை மட்டுமே வந்து தவற விட்டு விடாதீங்க. இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.